Tour the paradise in Ananya's Nana Nani Homes, Coimbatore. Experience your dream retirement life for a day.
V V National Plastic Chairs, உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு best.
Diamond Mela at Sri Kumaran Thangamaligai.
என் பையன் வந்து ஆக்சிடெண்ட்டில் தான் இறந்தாப்புல. என் பையன் இப்போ இறந்துட்டான்னு சொல்கிறதோட பல இடத்துல வாழ்ந்துட்டுருக்கிறான்ற சொல்கிறதுக்கு நான் பெருமைப்பட்டுட்டு தான் இந்த வேலையை நான் செஞ்சேன். எனக்கு மற்றபடி வந்து அவன் வாழ்ந்துட்டுருக்கான்.
இவர் என் அப்பா டாய்லெட்டில் விழுந்து கிடந்தார். ஆப்ரேட் பண்ணோன்னு சொன்னாங்க. ஆப்ரேஷன் பண்ணாங்க. பட் பிரெயின் டெத் ஆகிடுச்சு. அவங்க ஆர்கன் டோனர் பண்ண இது டொனேட் பண்ண சொன்னாங்க. டொனேட் பண்ணோம். நிறைய பேருக்கு யூஸ் ஆகட்டும்னு சொல்லிட்டு அப்பா இப்பவும் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு we just believe.
இப்போ நாங்கள் ஆர்கன் டொனேட் பண்ணியிருக்கோம். ஆர்கன் டொனேட் பண்ணும்போது கிடச்சவங்களுக்கு thank சந்தோஷம் இருந்திருக்கு. ஆனால் கொடுத்த எங்களுக்கும் அந்த ஒரு இது பார்க்கணுன்னு ஒரு இது இருக்கும். பட் அது முடியாது, கவனிக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது அது கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது.
என் பையன் வாழ்ந்துட்டு தானே இருக்கான். வாழ்கிறவனை பார்க்கணுன்னு ஒரு ஆசை இருக்கும்ல. அது மெயினாக என் பையனோட கண்ணை பார்க்கணுன்ற எண்ணத்தில் தான் நான் organ donation பண்ணணும்னு ஒத்துக்கிட்ட காரணமே.
Because அவங்க திங்க் பண்ணுவாங்க, நம்மளை பார்த்தா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, காசு வாங்குவாங்களா அப்படின்னு ஒரு நெகட்டிவ் இருக்கும். எல்லாரும் ஒரே மாதிரி நெகட்டிவாக திங்க் பண்ணணும்னு இல்லை.
எப்படிப்பா மறக்க முடியும் என் பையன்? நான் என் உயிர் போகிற வரைக்கும் என் பையனை மறக்க முடியுமா? எந்த தாயாலும் மறக்க முடியாது. அதனால் அவன் வாழ்ந்துட்டுருக்கிறான். ஒவ்வொரு நாளும் செத்துட்டு தான் இருக்கிறோம் நாங்கள். எங்கள் வீட்டுக்காரும் ஆறு ஆறு முறை சூசைடு அட்டன் பண்ணிட்டார் பையன் இல்லாமல்.
அப்பா அம்மா போனால் போகும்போது தான் அந்த வலி தெரியும். அது வரைக்கும் அந்த வலி தெரியாது. அப்பா அம்மா போன அப்புறம் தான் வந்து என்னன்னே தெரியும்.
கண், கிட்னி, லிவர், லங்ஸு, காருண்யா அந்த மாதிரி ஒரு ஆறு ஏழு உறுப்பு எடுத்திருக்காங்க. வாழ்ந்துட்டுருக்குறான். என் பையன் ரூபத்தில் அவன் வாழ்கிறான். நல்லா இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கும். கண்டிப்பாக பார்க்கணும். அது ரொம்ப ஆசையாக இருக்குது. அவனை பார்த்தோம்னா என் பையன் உயிரோடு இருக்கிற ஃபுல்ஃபில்லாக இருக்கும், எனக்கு திருப்தியாக இருக்கும்.
இவர் என் அப்பா. அவருக்கு வந்து ஆக்சுவலாக முன்னாடி ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு ஹார்ட் அட்டாக் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒரு sixty years sixty six years ஆகும்போது ஸ்ட்ரோக்கு, பிரெயின் ஸ்ட்ரோக்கு. அப்போ வந்து காலையில் டாய்லெட்டில் விழுந்து கிடந்தார். அப்புறம் உடனே வந்து ட்ரிபிள் எம் கொண்டு போனோம். ட்ரிபிள் எம் கொண்டு போய் அங்கே வந்து அவங்க வந்து பார்த்தோன்னே ப்ளீடாக இருக்குன்னு சொன்னாங்க. எஸ்எம்ஸில் கொண்டு போங்கன்னு சொன்னாங்க. இங்கே கொண்டு வந்தோடனே ஆப்ரேட் பண்ணோன்னு சொன்னாங்க. ஆப்ரேஷன் பண்ணாங்க. பட் பிரெயின் டெத் ஆகிடுச்சு. அப்புறம் வந்து அவங்க ஆர்கன் டோனர் பண்ண இது டொனேட் பண்ண சொன்னாங்க. அப்போ வந்து நாங்கள் எல்லாருமே சேர்ந்து அப்பாவுக்கு என்னெல்லாம் ஹார்ட்டு, ஐ மீன் லங்ஸு, மற்ற லிவரு, கிட்னி, கண்ணு கார்னியா அதெல்லாம் வந்து டொ டொனேட் பண்ணோம். நிறைய பேருக்கு யூஸ் ஆகட்டும்னு சொல்லிட்டு அப்பா இப்பவும் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு we just believe.
பையன் பேர் ஜி கணபதி ஆகாஷ். அவர் வந்து ஜனவரி இருபதாம் தேதி ஆக்சிடெண்ட்டில் இறந்துட்டாப்புல.
என் பையனுடைய ஆர்கன்ஸ் எல்லாம் நாங்கள் டொனேஷன் பண்ணியிருக்கோம். அவன் இன்றைக்கி இறந்தாலும் அவன் பல பேரை வாழ வச்சிட்ருக்கான். அதில் எங்களுக்கு ஒரு பெரிய சந்தோஷம். இது மாதிரி மக்கள் எல்லாருமே விழிப்புணர்வோடு இந்த மாதிரி organ donation பண்ணுங்கள். இது நம்மளுடைய நாட்டுக்கே நல்லது. அதில் வச்சு ரொம்ப பெருமைப்படுறேன், என் பையன் பல பேரை வாழ வச்சிட்ருக்கான்ட்டு.
எங்களுக்கு முன்னாடி வந்து தோணலை, ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. அப்பாவோட எங்களுக்கு வந்து அவ்வளோ ஐடியா இல்லை எப்படின்னு, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அந்த டைமில் கொடுக்கும்போது. பட் அப்புறம் மற்றவங்களுக்கு யூஸ் ஆகுமேன்னு ஒரு நல்ல உண்ணத்தில் மத் மற்றவர் மற்றவங்க மூலமாக எங்கள் அப்பா உயிரோட வாழும் அந்த ஒரு ஆசை வந்து உள்ளே வந்தனால நாங்கள் அதை பண்ணி கொடுத்துட்டோம் கொடுத்தோம். சரி கொடுக்கலாமேன்னு சொல்லிட்டு நாங்கள் அது முன் அந்த முன்னாடி எங்களுக்கும் வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை கொடுக்க, நாங்கள் நாங்கள் ரெண்டு பேரும் வேண்டாம் தான் சொல்லிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்து அப்பாவோட விதத்தில் ஒரு மற்றவங்களுக்கு ஒரு உயிர் கிடைக்கிறது தான் நல்ல விஷயம் தானேன்னு நினச்சிட்டு நாங்கள் கொடுத்தோம். அதான் அப்பாவை ரொம்பவே மிஸ் பண்ணுறோம். அப்பா வந்து இருந்தான்னா எங்களுக்கு வந்து சொர்க்கம் மாதிரி வீட்டில். அப்பா இல்லாதனால வீட்டுக்கு கூட போக சில நாள் பிடிக்கிறது இல்லை. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் யாருக்குமே, எங்கள் அம்மாக்கும் எனக்கும் இவங்களுக்கும்.
என்னோட ஒரு சின்ன கோரிக்கையை என்ன சொல்கிறேன்னா, கவர்மெண்ட் வந்து அன்னைக்கு மட்டும் மலர் வளையம் மலர் வளையம் வச்சுட்டு போயிடுறாங்க. அதுக்கு பிறகு என்ன ஏதுன்னு கூட பார்க்க மாட்டேன்றாங்க. ஆனால் அவங்க வந்து அடுத்த கட்டத்தில் நாங்கள் என்ன மாதிரி வாழ்ந்துட்டுருக்குறோம். ஒரு பையனை தான் ஒரு குடும்பமே அவன் பையனை பிள்ளையை தான் நம்பி வாழ்வாங்க. இன்றைக்கி என் பையன் இல்லாமல் எங்கள் குடும்பமே சில குழிஞ்சு போயிருக்கு. எங்கள் வீட்டுக்காரு நல்லா தான் இருந்தார். பையன் இழப்பை தாண்டி அவர் ஹார்ட் பேஷண்ட்டாகவும் இருக்குது, இப்போ ஸ்ட்ரோக்கும் அட்டாக் ஆகிருக்கு. நான் என் பொண்ணை வச்சுட்டு நான் என்ன பண்ணுவேன்னு தெரியாமல் இருக்கிறேன். ஆனால் வந்து கவர்மெண்ட் வந்து இதுக்கு ஒரு நல்ல முடிவெடுத்து இந்த மாதிரி டோனார் ஃபேமிலிக்கு ஏதோ ஒரு நல்ல சப்போர்ட் பண்ணணுன்றதை என்னோடய கோரிக்கையாக வைக்கிறேன்.
எனக்கு பார்க்கணுன்னு இருக்குது. இப்போ இவங்கக்கிட்ட நான் கேட்டேன், எங்கள் அப்பாவோட கண்ணு கொடுத்தவங்க கிட்ட எனக்கு பார்க்கணும், ஜஸ்ட்டு தூரத்துலேருந்து பார்த்தாலே போதும் தான் சொன்னேன். பட் ஆஸ் பர் லா அது அலௌட் இல்லைன்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து ஆமாம் கூட ஆமாம் கூட பார்த்து ஆசையாக இருக்குது. யார் எங்கள் அப்பா ஆர்கன் கொடுத்து அவங்கள பார்க்கணுன்னு பேசணுன்னு ஆசையாக இருக்குது. வேறு ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் அப்பாவோட கண்ணு அப்போயாவது பார்க்கலாமேனு தான், வேறு ஒன்றும் இல்லை. பட் அது அது இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் இருந்தால் எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். அப்பாவோட கண்ணை வச்சு நீ அவங்கள பார்க்கும்போது ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருக்கும். அவ்வளோதான்.
என் பையன் வந்து ஆக்சிடெண்ட்டில் தான் இறந்தாப்புல. காணும் பொங்கல் அன்றைக்கி வெளியில் போகிறேன்னுட்டு போயிட்டு வந்தான். அப்போ வரும்போது ஆன் the வேல ஒன் வேல போயிட்டுருக்கும்போது முன்னாடி போன ஸ்ப்ளெண்டர்காரன் பிரேக் போட்டதுனால இவங்க போய் அடிச்சிட்டானுங்க. அப்பயே மூளைச்சாவு அடைஞ்சதுனால தான் அவனுடைய ஆர்கன்ஸை நாங்கள் டொனேஷன் பண்ண ஒத்துக்கிட்டோம்.
ஜனவரி இருபதாம் தேதி இந்த சம்பவம் நடந்தது.
அப்பா எங்களுக்கு ஆக்சுவலி ரோல் மாடலு. ஏன்னா எந்த இதுக்குமே அவர் தான் அட்வைஸ் எப்போவுமே கொடுப்பாரு. இப்போ ஏதாவது அட்வைஸ் கேட்குறதுக்கு யாரும் இல்லை. பட் இருந்தாலும் இப்போ சும்மா திங்க் பண்ணாலே இப்போது, ஏன்னா இப்போ எங்கேயாவது போகிறனா கூட கூட அவர் வருவார், எங்கேயுமே தனியாக விட மாட்டார். அவர் இருந்தால் அவர் வருவார், எப்போவுமே எங்களை தனியாலாம் விடுறது. இப்போ வந்து எல்லாத்துக்குமே தனியாக போகணுன்னு இருக்கும்போது கூட அவர் மூலமாக வேறு யாராவது எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி எப்போவுமே ஒரு ஒரு இடத்துலையும் வந்து போய் கஷ்டப்படுற மாதிரி இருக்கிறது இல்லை. ஸோ அது இந்த மாதிரி டொ ஆர்கன் டொனேட் பண்ணதுனா கூட இருக்கலாம், ஏதோ கூட நம்ம கூட அவர் இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீலிங் எப்போவுமே இருக்கும்.
அவனுக்கு பொதுவாகவே அவனுக்கு வந்து உதவக்கூடிய மனப்பான்மை அதிகம். என் பையன் இப்போ இறந்துட்டான்னு சொல்கிறதோட பல இடத்துல வாழ்ந்துட்டுருக்கிறான்ற சொல்கிறதுக்கு நான் பெருமைப்பட்டுட்டு தான் இந்த வேலையை நான் செஞ்சேன். எனக்கு மற்றபடி வந்து அவன் வாழ்ந்துட்டுருக்கான், அதுதான் என்னுடைய ஃபுல்ஃபில்லாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஒர்க் ஃப்ரம் நான் வீட்டில் ஆஃபீஸ் போயிட்டு இருப்பேன். இப்போ சின்ன ஒரு எப்போ ஒரு மூணு மாதம் மூணு த்ரீ இயர்ஸ்லேருந்து அப்பா தான் பார்த்துன்னு இருப்பார். ஆமாம், ரொம்ப நல்ல மனுஷர் அவர். அவர் வந்து அவருக்கு அவரோட வேலை கூட வேண்டான்னு சொல்லிட்டு குழந்தைய பார்க்கறது கிராண்ட் சில்ட்ரன்ஸ்க்காக அவர் வீட்டிலே இருந்து பார்த்துருப்பாரு. தாத்தா உயிர் இவனுக்கு.
இப்போ நாங்கள் ஆர்கன் டொனேட் பண்ணியிருக்கோம். ஆர்கன் டொனேட் பண்ணும்போது கிடச்சவங்களுக்கு thank சந்தோஷம் இருந்திருக்கு. ஆனால் கொடுத்த எங்களுக்கும் அந்த ஒரு இது பார்க்கணுன்னு ஒரு இது இருக்கும். பட் அது முடியாது, கவனிக்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது அது கொஞ்சம் கவலையாக தான் இருக்குது. ஆமாம், கொண்டு வந்தால் நல்லாயிருக்கும். ஏன்னா அதில் வந்து எல்லாருமே பாசிட்டிவாக எடுத்துப்பாங்க, நெகட்டிவாக எடுத்துப்பாங்க. இப்போ நாங்கள் வந்து மனசோட டொனேட் பண்ணலை, பட் இருந்தாலும் சரி நம்ம யாராவது அதனால வாழ முடியும் அப்படின்னா இருக்கட்டும்னு சொல்லிட்டு நாங்கள் டொனேட் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி அவங்களுக்கு அதே ஆப்பர்ச்சுனிட்டி, because அவங்க திங்க் பண்ணுவாங்க, நம்மளை பார்த்தா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, காசு வாங்குவாங்களா அப்படின்னு ஒரு நெகட்டிவ் இருக்கும். எல்லாரும் ஒரே மாதிரி நெகட்டிவாக திங்க் பண்ணணும்னு இல்லை. ஸோ பார்க்கணுன்னு நான் சொன்னேன், ஈவன் லொக்கேஷனும் வேணாம், நம்பரும் வேணாம், ஒன்றும் வேணாம். பட் யார் அது எந்த ஏஜ்னாவது சொன்னால் நல்லாயிருக்கும் சொன்னேன். ஆனால் எதுவுமே கவர்மெண்ட் வந்து கவர்மெண்ட் சீல் பண்ணுவாங்க, ஹாஸ்பிட்டல் சீல் பண்ணிவிடுவாங்க, சம்மதிக்க மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க அவங்க.
எப்படிப்பா மறக்க முடியும் என் பையன்? நான் என் உயிர் போகிற வரைக்கும் என் பையனை மறக்க முடியுமா? எந்த தாயாலும் மறக்க முடியாது. அதனால் அவன் வாழ்ந்துட்டுருக்கிறான். ஒவ்வொரு நாளும் செத்துட்டு தான் இருக்கிறோம் நாங்கள். எங்கள் வீட்டுக்காரும் ஆறு ஆறு முறை சூசைடு அட்டன் பண்ணிட்டார், பையன் இல்லாமல். இருந்தாலும் பொண்ணு இருக்கிறாளேன்ட்டு ஒவ்வொரு இதாக நாங்கள் கடந்து போயிட்டுருக்குறோம். ஒரே பையன் ஒரு பொண்ணு. அவன் தங்கச்சி தான் உலகம். அவளும் ரொம்ப நொடிஞ்சு போய் தான் இருக்கிறாள். பாப்பாவுக்கு இருபது வயசு ஆகுது, பையனுக்கு இருபத்தி மூணு முடிஞ்சு இப்போ இருபத்தி நாலு நடக்குது.
எங்களுக்கு ரொம்ப ப்ரௌட். எப்பயும் அப்பா இறந்த மாதிரி எனக்கு இப்போ தோணல. முன் அந்த டைம் இறந்த போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு, போயிட்டாருன்னு. ஆனால் ஒரு ஒரு நிமிஷமும் இப்போ நம்ம ஏதாவது தனியாக பண்ணும்போது அப்பா கூட இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அப்போ இறந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இல்லை எங்களுக்கு. ஏதாவது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம் நான்லாம் ஒன்றுமே பண் தனியாக அப்பா இருக்கும்போது வாழ்க்கைன்னா என்னன்னே தெரியாது, அந்த மாதிரி வாழ்ந்தவனா. எல்லாமே அப்பா தான் பண்ணுவாங்க. ஆனால் அப்பா போன அப்புறம் தான் உலகமே என்னன்னு இப்போ தெரியுது எனக்கு.
தனிமை தெரியுது. தனிமையெல்லாம் அப்பா இருக்கும்போது என்னன்னு எனக்கு தெரியாது. அப்பா இல்லாத டைமில் இப்போ தெரியுது தனிமைனா லோன்லினஸ்னால் என்னன்னு அப் இப்போ ஃபீல் ஆகுது எனக்கு. ஆனாலும் நம்ம ஏதாவது இப்போ தெரியாத காரியங்களெல்லாம் பண்ணும்போது அப்பா கூடயே இருப்பார். அதெல்லாம் நடந்து அப்பா கிட்ட சொல்லிட்டு போவேன், இந்த மாதிரி பண்ண போகிறேன், எனக்கு தெரியாது என்ன பண்ண போகிறேன்னு, என் கூடயே வாங்கப்பான்னு சொல்லுவேன். அதானால் அது அப்படியே நடந்துடும். ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அவ்வளோ இந்த ஆஃபீஸஸ் எல்லாம் ஒன்றுமே பிரச்சனை பண்ணாமல் பட்டு பட்டுன்னு எல்லாமே நடந்துடும். அதனால எனக்கு எப்பயும் ஏதாவது பிரச்சனை இருக்கும்போது அப்பா கிட்ட சொல்லும்போது அது நடக்குது, அப்படியே அப்படியே நடந்து போகுது. அதனாலே எனக்கு கொஞ்சம் நிம்மதி இருக்குது. அப்பா கூட இருக்காங்க, அட்லீஸ்ட் ஆத்மாவது கூட இருக்குன்னு தெரியுது. அதனால கொஞ்சம் இப்போ நிம்மதியாக இருக்கோம் நாங்கள்.
என் பையன் வாழ்ந்துட்டு தானே இருக்கான். வாழ்கிறவனை பார்க்கணுன்னு ஒரு ஆசை இருக்கும்ல. அது மெயினாக என் பையனோட கண்ணை பார்க்கணுன்ற எண்ணத்தில் தான் நான் organ donation பண்ணணும்னு ஒத்துக்கிட்ட காரணமே. அதான் கண், கிட்னி, லிவர், லங்ஸு, காருண்யா, அந்த மாதிரி ஒரு ஆறு ஏழு உறுப்பு எடுத்திருக்காங்க.
அப்பா அம்மாவும் இருக்கும்போது நல்லா பார்த்துக்கணும். அவங்க என்ன சொ அவங்கள கண்ணீர் விட வந்து விடக்கூடாது. ஏன்னா நம்மளை பாசமாக நேசிக்கிறவங்க, நம்மளுக்காக நல்லதாக பண்ணுற நினைக்கிறவங்களாம் உலகத்துலேயே அப்பா அம்மாவை தான், வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. அப்பா அம்மா போனால் போகும்போது தான் அந்த வலி தெரியும். அது வரைக்கும் அந்த வலி தெரியாது. அப்பா அம்மா போன அப்புறம் தான் அது என்னன்னே தெரியும். அது வரைக்கும் நம்மளுக்கு தெரியுது. அப்பா இருக்கும்போது தெரியல. அப்பா எல்லாமே சொல்லுவார், அதை பண்ணு இதை பண்ணு அதை பண்ணு, பேக் எடுத்தியா இதை எடுத்தியா அப்பெல்லாம் சொல்லுவோம் நம்ம. நான் என்ன சின்ன பொண்ணா எனக்கு எல்லாமே சொல்கிறதுக்கு. பட் இப்போ வந்து யாருமே இல்லை அது சொல்கிறது கூட. நம்ம ஏதாவது எடுத்து போகும்போது மறந்துடுவோம். அப்போ தான் தெரியுது அப்பா சொல் இருந்திருந்தா சொல்லியிருப்பாரு, நம்மளுக்கு ஏதாவது பண்ணுவாருன்னு. எடுக்கலைன்னா நானே தான் போய் திரும்பி போய் எடுத்துகிட்டு வந்து எல்லாமே பண்ணிக்கணும். அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆயிடுச்சு.
வாழ்ந்துட்டுருக்குறான். என் பையன் ரூபத்தில் அவன் வாழ்கிறான். நல்லா இருக்கட்டும், எங்கே இருந்தாலும் நல்லா இருக்கட்டும். கண்டிப்பாக பார்க்கணும். அது ரொம்ப ஆசையாக இருக்குது. அவனை பார்த்தோம்னா என் பையன் உயிரோடு இருக்கிற ஃபுல்ஃபில்லாக இருக்கும், எனக்கு திருப்தியாக இருக்கும். அதான்ப்பா, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா.
Tour the paradise in Ananya's Nana Nani Homes, Coimbatore. Experience your dream retirement life for a day.
V V National Plastic Chairs, உடலுக்கு ரெஸ்ட், சேருக்கு best.
Diamond Mela at Sri Kumaran Thangamaligai.